இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதன் மூலம் இதுவரை உங்களுக்கு தெரியாத பல ரகசியங்களையும் பல வரலாற்று நிகழ்வுகளையும் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் அதனால் கடைசி வரை பாருங்கள் கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள் மற்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஏன்னா இந்த வீடியோவில் அடுத்து பதினஞ்சு நிமிஷம் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே கற்பனையோ இல்லை கட்டுக்கதைகளோ இல்லை அனைத்துமே நிஜம் ஆன்மீகத்தில் இருக்கவங்க இல்லை கடவுள் நம்பிக்கையில் இருக்கவங்க கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் இந்த ஊர் பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படி இல்லைனா இப்போ நான் சொல்ல போகிற பேரை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க என்ன பேர் தெரியுமா மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயில் இந்த கோயில் என்ன தான் ஃபேமஸான கோயிலாக இருந்தாலுமே இந்த கோயிலுக்குன்னு தனி கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது பக்தர்கள் ஆறு மணிக்கு மேலே இந்த கோயிலில் தரிசனம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இரவும் தங்கக்கூடாது அப்படி இவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்க இந்த கோயிலில் ஒரு நாள் மட்டும் இரவு தங்க முடியும் அது எந்த நாள் என்னைக்கு அந்த வழிபாடு எல்லாமே நடக்குது இந்த கோயிலை பற்றியான சிறப்பு தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க அந்த அற்புதமான கோயிலை பத்தி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம் தமிழ்நாட்டுல செங்கல்பட்டு மாவட்டத்துல மணப்பாக்கம் என்னும் ஊர்ல அமைந்திருக்க இந்த கோயிலோட பேர் தான் கன்னியம்மன் கோயில் இந்த கோயில் ரொம்பவே பிரபலமான கோயில் அப்படின்னால இந்த ஊர் பேரோடு சேர்த்து அந்த கோயிலுமே ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும் மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயில் அப்படின்னா தெரியாத ஆட்களே இருக்க முடியாதுன்னா பாருங்க இந்த கோயில் சென்னையில இருந்து ஒரு அறுபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கு செங்கல்பட்டுல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கு இந்த கோயிலுக்கு நீங்க வரணும் அப்படின்னா செங்கல்பட்டுல இருந்து போக்குவரத்து வசதி அப்படின்னு பஸ் ஷேர் ஆட்டோஸ் எல்லா வசதிகளுமே இருக்கு உங்களுடைய ஓன் வெஹிக்கல் எடுத்துட்டு வந்தாலுமே தாராளமா இந்த கோயிலை நீங்க தரிசனம் பண்ண முடியும் கோயில் பேர் பார்த்தாச்சு இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னு பார்த்தாச்சு இப்போ இந்த கோயிலோட வரலாறு பத்தி நம்ம பார்த்துடலாம் இந்த கோயிலோட ஹிஸ்டரியை பத்தி பார்த்துலாம் இதை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு கண்டிப்பா இருக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் பதினெட்டாவது நூற்றாண்டு கட்டப்பட்ட ஒரு கோயிலா சொல்றாங்க இது வந்து இந்து தான் இந்த கோயில் வந்து இப்போதைக்கு இயங்கிட்டு இருக்கு இது பாத்தீங்கன்னா பதினெட்டாவது நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கோயில் அதுவும் ஆத்தங்கார ஓரத்துல இருக்கிறதுனால இது பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு காட்டு கோயில் மாதிரி இருந்திருக்கும் அப்படின்றதா சொல்றாங்க ஆனா இப்போ ரொம்பவே சூப்பராக டெவலப் ஆகி அங்கே பக்கத்தில் நிறைய வீடுகள்லாம் வந்துருச்சு நீங்க இப்போ போயிட்டு வரதுக்கான சாலை வசதி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கு கோயிலுக்கு நம்ம ஈஸியாக போய் ரீச் பண்ணிடலாம் அதே மாதிரி பல வம்சவாளிகளுக்கு கன்னியம்மன் வந்து குலதெய்வமாக இருக்கிறதுனால இந்த கோயிலில் எல்லா நாளுமே பக்தர்கள் கூட்டம் என்றைக்குமே இருந்துகிட்டே தாங்க இருக்குது பெரும்பாலும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோயில்களை பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும் ஸோ இந்த கோயிலில் எல்லா நாட்களுமே நீங்கள் பக்தர்கள் கூட்டத்தை வந்து பார்க்க முடியும் ஸோ யாராவது ஒருத்தர் வந்து அங்கே பொங்கல் வச்சுட்டோ இல்லை மொட்டை அடிச்சுட்டோ அவங்க வேண்டுதலை வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அம்மன் பல வம்சாவளிகளுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறதுனால பல ஊரில் வந்து நிறைய பக்தர்கள் வந்து இன்னுமே தரிசனம் பண்ணுறதுக்காக தேடி வந்துட்டு தான் இருக்காங்க இந்த கோயிலில் தரிசனம் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் வந்து ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் அந்த கோயிலில் உங்களால் தரிசனம் பண்ண முடியும் ஏன்னா ஆறு மணிக்கு மேலே வந்து நட சாத்திடுவாங்க கோயிலுக்குள்ளே யாருமே அலோட் கிடையாது அந்த சுற்று வட்டாரத்தில் அந்த ஊர் மக்களுமே இருக்க மாட்டாங்க இதுக்கு காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து கன்னியம்மன் கோயில் அப்படினால இது ஒரு கன்னி கோயில் ஸோ அம்மன் வந்து ஒரு கன்னி பெண்ணாக அங்கே இருக்கிறதுனால அம்மன் அங்கே இருக்க ஆத்தங்காரியில் வந்து குளிச்சுட்டு திரும்ப அந்த ரிட்டர்ன் அந்த கோயிலுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து அங்கே ஏழு அண்ணன்மார்கள் இருக்காங்க அதாவது காவல் தெய்வங்கள் இருக்காங்க ஸோ ஏழு பேர் அதே மாதிரி கோயிலோட கருவறைலாம் பார்த்திங்க அப்படின்னா ஏழு க கற்களை வச்சுருப்பாங்க ஸோ அவங்களுக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு வேங்கைகளோட சிலையுமே இருக்கும் வேங்கை அவதாரம் தான் கண்ணியம்மனோட காவல் தெய்வமாக அந்த இடத்துல இருக்காங்க அம்மன் வந்து பக்கத்தில் இருக்க பாலாத்தில் குளிச்சுட்டு கோயிலை வளர வந்துட்டு திரும்ப கோயிலுக்குள்ளே போவாங்க அவங்களுக்கு பாதுகாப்பாக ஏழு வேங்கைகளுமே முன்னாடி நடந்து வர்றதுனால அந்த டைமில் மக்கள் யாருன்னா வந்துவிட்டாங்க அப்படின்னா வேங்கை வந்து அவங்களை வந்து அட்டாக் பண்ணிடும் அப்படின்ற ஒரு ஐதீகம் அந்த கோயிலில் இன்னுமே நம்பப்படுது அதனால் அந்த ஊர் மக்கள் யாருமே ஆறு மணிக்கு மேலே அந்த பக்கம் போகிறது கிடையாது ஸோ பக்தர்களுக்கும் அனுமதி கிடையாது அவதாரம் அப்படின்னா இப்ப நரசிம்ம அவதாரத்துல பார்த்தீங்கன்னா மிருகத்தோட தலையும் மனித உடலும் இருக்கிற மாதிரி வேங்கை அவதாரம் அப்படிதான் புலி தலை இருக்கும் மனித உடல் இருக்கும் ஸோ அதனால ஆக்ரோஷம் பயங்கரமா இருக்கும் அங்கே இருக்க ஏழு வெங்கைகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா அவ்வெங்கை செவ்வெங்கை மாயக்கொடி வெங்கை மலையாள பூ காட்டில் கரு வெங்கை கண்டெடுத்த நல்வெங்கை அறுபது அடி பூ வெங்கை இவங்க ஏழு பேரும் தான் அம்மனுக்கு அங்கே பாதுகாப்பாக இருக்காங்க அதனால் ஆறு மணிக்கு மேலே அந்த கோயிலில் பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது கோயிலில் வந்து இரவு தங்குறதுக்குமே பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது ஆனால் ஒரு நாளைக்கு மட்டும் அந்த கோயிலில் இரவு தங்க முடியும் அது எந்த நாள் உங்களுக்கு தெரிஞ்சினா உடனே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க நம்ம மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலில் ஃபேமஸாக கொண்டாடக்கூடிய திருவிழா அப்படி பார்த்தா நம்ம ஆடி மாதம் திருவிழா தாங்க ஸோ ஆடி மாதம் ரெண்டாவது வெள்ளி வந்து காப்பு கட்டுவாங்க காப்பு கட்டிட்டு மூணாவது வெள்ளி தீமதி திருவிழா வந்து ரொம்ப பயங்கரமாக நடக்கும் அதுக்கு முன்னால் அந்த வேலைக்கிழமை நைட்டு மட்டும்தான் அந்த கோயிலில் தங்கிறதுக்கான அனுமதி இருக்குது இதுக்கான காரணமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா அம்மனுக்கு திருவிழா நடக்கிற காரணத்தினால அம்மன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அதனால் அன்னைக்கு வந்து பக்தர்கள் வந்து அனுமதி உண்டு அன்னைக்கு அந்த கோயிலில் தங்கக்கூடிய பக்தர்களுக்குமே அருளாசி வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும் அப்படின்றத அப்படின்றதாங்க அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை தீமதி திருவிழாவில் பங்கேற்கிற பக்தர்கள் கூட வெள்ளிக்கிழமை நைட் அன்னைக்கு வந்து அந்த கோயிலில் தங்கிறதுக்கு அனுமதி கிடையாது அது மாதிரி ஆறு மணிக்கு மேலே அந்த கோயிலில் தங்குறதுக்குமே அனுமதி கிடையாது இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தோன்னா இந்த கோயிலில் வந்து கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து வேண்டிவிட்டாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே சீக்கிரமாக வந்து கல்யாணம் நடந்துட்டுது ரெண்டாவது விஷயம் குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டாலுமே வந்து சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே கிடைக்கிது ஸோ அவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய வேடுதல்கள் வந்து இந்த கோயில் வந்து இருக்காங்க இந்த கோயிலில் நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மரங்களையும் வந்து தொட்டில் எல்லாமே கட்டியிருப்பாங்க அப்புறம் வலையில எல்லாமே சாத்தியிருப்பாங்க ஸோ இது மூலியமாக அங்கே வந்த பக்தர்களுக்கு வந்து அவங்களுடைய வேண்டுதல் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கதை நம்ம வந்து பார்த்து நம்ம தெரிஞ்சிக்கலாம் அத்தனை ஓரத்தில் இந்த கோயில் இப்போ பிரம்மாண்டமாக அதை கட்டிகிட்டு இருக்காங்க இது கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக நாளுக்கும் அப்படி எனக்கு தகவல் கிடைச்சி கண்டிப்பாக நான் கிட்டே ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே கும்பாபிஷேக வரலாம் கலந்துக்கலாம் இந்த காணவலையில எல்லாருமே பிடிச்சதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கூட நீங்கள் கமேஷனில் தாராளமாக பகிர்ந்துக்கலாம் இப்போ தரிசனம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ என்ட்ரியும் இருக்குது ஸ்பெஷல் என்ட்ரியும் இருக்குது ஸ்பெஷல் என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஒருத்தர் சார்ஜ் பண்ணுறாங்க அண்ட் எங்கள் கொடுக்கக்கூடிய விபதி பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறத்தில் இருக்குது அப்புறம் குங்குமம் கொடுக்குறாங்க இங்கே பக்கத்தில் யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க மீண்டும் ஒரு அடுத்த நாள் வீடியோவில் காம் okay